Yusuf அலைஹிஸ்ஸலாம்.
قَالَ تَزْرَعُونَ سَبْعَ سِنِينَ دَأَبًا فَمَا حَصَدتُّمْ فَذَرُوهُ فِي سُنبُلِهِ.
யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அல்லது இஸ்ராயில் என்னும் திருத்தூதரின் மகன்தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்கள் எகிப்தில் ஆட்சி செய்தார்கள். அக்காலத்தில் ஆயிரம் நாட்கள் வேலை செய்து நைல் நதிக்கு ஒரு கிளை நதியை ஏற்படுத்தினார்கள். அதற்கு நகர யூசுப், யூசுஃபின் நதி என்று பெயர். ஆயிரம் நாட்கள் என்று பொருள்படும் அல்ஃப் யௌம் என்ற அரபு சொல் பேச்சு வழக்கில் உச்சரிக்கப்பட்டு அல்ஃபயூம் என்று ஆகிவிட்டது. இப்பொழுது நகர யூசுப் நதி ஓடிக்கொண்டிருக்கும் பகுதியைத்தான் அல்ஃபயூம் என்று அழைக்கிறார்கள். இந்நதியினால் அப்பகுதி முழுவதும் செழிப்பாக உள்ளது. இது எகிப்தின் தலைநகரம் கெய்ரோவிலிருந்து எண்பது கிலோமீட்டர் தொலைவில் தென்மேற்கு திசையில் உள்ளது.